பாகிஸ்தானில் இந்தியா நடத்திய தாக்குதலுக்கு ட்ரம்ப் எதிர்வினை ஆற்றுகிறார். இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் உள்ள பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஆபரேஷன் சிண்டூர் என்ற பெயரில் தாக்கியது. புதன்கிழமை அதிகாலை இந்திய ஆயுதப்படைகள் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத இலக்குகள் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தின. அமெரிக்க ஜனாதிபதி ஆபரேஷன் சிண்டூர் பற்றி கூறினார். இது ஒரு அவமானம். நாங்கள் ஓவலின் கதவுகளில் நடந்து செல்லும் போது அதை பற்றி கேள்விப்பட்டோம். இப்போதுதான் அதை பற்றி கேள்விப்பட்டோம். கடந்த காலத்தின் ஒரு சிறிய பகுதியை அடிப்படையாக கொண்டு ஏதோ நடக்கப் போகிறது என்பதை மக்கள் அறிந்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். அவர்கள் பல தசாப்தங்களாக போராடி வருகின்றனர். உண்மையில் நீங்கள் அதை பற்றி சிந்தித்தால் நூற்றாண்டுகளாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இது மிக விரைவாக முடிவடையும் என்று நம்புகிறேன். மேலும் நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பல்வேறு தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.